கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் இரண்டாவது பதிப்பு நடைபெற்றது. பிரைலர் ஒருங்கிணைப்பு குழு, பவுல்ட்ரி கேர் மற்றும் பிஎஃப்ஆர்சி என்னும் பவுல்ட்ரி ஃபார்மர்ஸ் ரெகுலேட்டரி கமிட்டி ஆகிய அமைப்புகள் இணைந்து கோவையில் கோழிப்பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் இரண்டாவது பதிப்பை நடத்தினர். மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் கோழிப்பண்ணை தொழிலை மேம்படுத்துதல் என்ற கரும்பொருளின் கீழ் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கோழிப்பண்ணை தொழிலின் அனைத்து பிரிவுகளிலும் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதன் அவசியம், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோழி பண்ணையாளர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள், மாணவர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், தொழில் வல்லுநர்கள், முதலீட்டாளர்கள், கால்நடை மருத்துவர்கள் ஆகியோர் கோயமுத்தூர் மற்றும் கொங்கு மண்டல பகுதியில் இருந்தும் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களில் இருந்தும் ஹைதராபாத் மற்றும் கேரளா போன்ற பல்வேறு தென்னிந்திய பகுதியில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதற்கடுத்த செய்தியாளர் சந்திப்பில் பிஎஃப்ஆர்சி அமைப்பின் மேலாண்மை ஆலோசகர் ராம்ஜி ரகுநாதன் மேலாண்மை ஆலோசகர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர்கள், கோழி வளர்ப்பில் தமிழ்நாட்டின் தேசிய அளவில் சிறந்து விளங்குகின்றது. பல ஆண்டுகளாக தமிழ்நாடு இந்த துறையில் முதலிடம் பெற்று வருகின்றது. இந்த வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைக்க துறையின் அனைத்து பிரிவுகளிலும் நவீன தொழில்நுட்பத்தை சேர்த்துக் கொள்வது மிக அவசியம். இன்று நடைபெறும் நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய அனைவரும் இப்படிப்பட்ட தொழில்நுட்ப முன்னேற்றத்தை தங்கள் பிரிவுகளில் அடைவதற்கான வழிகள் என்ன, அதனால் என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி விளக்குகிறது என்றார். கோழி வளர்ப்பு துறையில் தொழில் முனைவு பற்றி பேசுகையில் ராம்ஜி தமிழ்நாட்டின் அதன் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பற்றி எடுத்துரைத்தார். கோழி வளர்ப்பு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு குறைவாக இருந்த நிலையில் அது தற்போது மாநிலம் முழுவதும் பரவலாக விரிவடைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று பல விவசாயிகள் ஒப்பந்த அடிப்படையிலான கோழி வளர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது அவர்களின் குடும்பங்களை மேம்படுத்தவும் அடுத்த தலைமுறைக்கு சிறந்த வாய்ப்புகளை பெறவும் உதவியுள்ளது என்று அவர் கூறினார். இந்த துறையில் மேலும் வளரவும் செழிக்கவும் தமிழ்நாடு மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
வணக்கம். பண்ணைக்கோழி விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவோட மேலாண்மை ஆலோசகர். இன்றைக்கி வந்து இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து லீ மெரிடியன் ஹோட்டலில் அனைத்து கோழி வளர்ப்பு துறையினரும் பவுல்ட்ரி கேர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த கோழி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒரு நாள் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இதனுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னா, இந்த கோழி தொழில் என்பது, கோழி வளர்ப்பு தொழில் என்பது தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக வந்து கால்நடைத்துறையினுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி நம்முடைய தமிழகம் வந்து மிகச்சிறந்த முறையில் வந்து கோழி வளர்ப்பு துறையிலே செயலாற்றி கொண்டிருக்கிறது.
இந்தியாவிலேயே மிக அதிக அளவு முட்டை உற்பத்தி மற்றும் கோழி உற்பத்தி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த தொழில் மேலும் வளர்ந்திட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எவ்வாறு மென்மேலும் இந்த தொழிலிலே வளர்ச்சி பெற்றிடலாம் என்பதை பற்றி ஒரு அடிப்படையான தகவல்களை பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக இந்த கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியிலிருந்து வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கும் ஒரு அறிமுகம் இங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த கோழி வளர்ப்பு தொழில் என்றால் என்ன, அதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, சுயதொழில் ஈடுபடுபவர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் இதில் வந்து வல்லுநர்கள் வந்து உரையாற்றுகிறார்கள். மேலும் பல்வேறு நிறுவனங்களிலிருந்து கண்காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இது இந்த கோழி வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் ஒரு பயனுள்ள நிகழ்வாக இது அமையும். இதில் வந்து கொடுக்கப்படக்கூடிய தகவல்கள் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு குறிப்பாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இந்த கோழி இறைச்சி என்பது சமூக சமுதாயத்திலே வந்து எல்லாராலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவாகும். அன்றாடம் முட்டையும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் வந்து சில தேவையில்லாத ரூமர்ஸ், அதாவது வந்து ம மக்களுக்கு வந்து பீதியை கிளப்பும் வகையில் வந்து சில கட்டுக்கதைகள் எல்லாம் அதில் இருக்கும். பிராய்லர் கோழி இறைச்சி உடம்புக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு அது பற்றியெல்லாம் விளக்கம் அளிப்பதற்கும் இங்கே அறிஞர்கள் வல்லுநர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் முட்டை மற்றும் அதிக அளவில் பயன்படுத்தும் கோழி இறைச்சி இவை பற்றியெல்லாம் ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் பொதுமக்களுக்கு என்கின்ற அடிப்படையிலேயும் இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஸோ இதோட எடிஷன் வந்து தான் ஃபஸ்ட் டைமா சார்? இதுக்கு முன்பு நிறைய
ஜனகர்.
இது வந்து செகண்ட் டைம் நம்ம பண்ணுறோம். செகண்ட் டைமாக நம்ம பண்ணுறோம். இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி வளர்ப்பு இல்லாட்டி கோழி போல்ட்ரி இண்டஸ்ட்ரி அப்படின்றது வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணுற இடம் மட்டும் கிடையாது. அந்த கம்ப்ளீட் சப்ளை செயின், ஒரு ஃபார்மில் இருந்து ஒரு ஃபோர்க்குக்கு போ ஃபார்ம் டு ஃபோர்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு வீட்டில் போய் சாப்பிட்ற வரைக்கும் இருக்கக்கூடிய என்டையர் சப்ளை செயின்லையுமே இந்த டெக்னாலஜி இருக்கணும் அல்லது ஒரு இனோவேஷன் இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம ஆரம்பித்தோம். இது செகண்ட் எடிஷனாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்கோட அந்த ஒப்பீனியன்ல இருந்து அவங்க தான் வந்து மார்க்கெட் ஆர் கன்சியூமர்ஸ், அவங்க இதை எப்படி பார்க்குறாங்கன்ற பார்வை மாறுபடணும். டெக்னாலஜி வந்து எப்படி இதுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்றது, ப்ரொடக்ஷனில் என்ன மாதிரியான ஒரு இன்னோவேஷன் கொண்டு வரலான்றது, இந்த மாதிரி எல்லா பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நம்ம இதை கொண்டு போகிறோங்க.
இன்னைக்கு பவுல்ட்ரி டெக்னாலஜி
வேர்ல்டு ஸ்டாண்டர்டுன்னு சொல்கிறத விட பொதுவாகவே வந்து இண்டஸ்ட்ரி செக்மெண்ட் வைஸாக தான் பார்ப்பாங்க. உலகத்துலேயே அப்படி தான் இருக்குது. இன்னொரு கண்ட்ரியை விட நாம் ஒன்றும் பின்னாடி இல்லை, பட் இன்னொரு இண்டஸ்ட்ரியை விட நாம் பின்னாடி இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக அடாப்ட் பண்ணுறாங்க. ஒரு ஹெல்த் கேரில் அப்படின்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக அடாப்ட் பண்ணுறாங்க. பட் அக்ரிகல்ச்சர் எல்லா இண்டஸ்ட்ரியுமே எல்லா கண்ட்ரிலையுமே கொஞ்சம் லேக்கிங்காக தான் இருக்குது. அதுக்கு நிறைய அசோசியேஷன்ஸ் கனெக்ட் ஆகணும். Because agriculture வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போல்ட்ரின்றது ஒரு அக்ரி செக்டரில் வர்றதுனால நம்ம ஹைலைட் பண்ணுறோம். இந்த போல்ட்ரின்றது பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாவில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஒரு சின்ன ஒரு ஒரு ரூம்குள்ள நடக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் கிடையாது. அப்போ ஏரியா ஸ்ப்ரெட் ஆகுது. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் தான் நிறைய நடக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேப் ஏற்படுது. லிமிடெட் ரிசோர்ஸஸில் ஆப்ரேட் ஆகுறாங்க. ஸோ ஒரு கமாடிட்டியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து அதுக்குரிய சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. அதை அட்ரஸ் பண்ணுறது தான் இந்த கவுன்சிலோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது.
ஸ்பீக்கர்ஸ்லாம் எங்க
இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாட்டு வந்திருக்காங்க. ஈவன் ஹைதராபாத், ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அக்ராஸ் சவுத் இந்தியா நம்ம டிரைவ் பண்ணியிருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து ரீஜனல் லாங்குவேஜில் பண்ணுறதுனால நம்ம வந்து மேக்ஸிமம் அட்டண்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க.
அதற்கு விரிவான விடையளிக்க வேண்டும். ஆனால் சுருக்கமாக நான் வந்து இங்கே சொல்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து பொதுமக்களுக்கும் வந்து இந்த கேள்விக்கு விடை காண வேண்டும். பிராய்லர் கோழி என்பது வந்து மிக மிக பாதுகாப்பான ஒரு புரத உணவு அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக, இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பு என்பது பல்வேறு அரசு துறைகளினால் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வளர்க்கக்கூடிய ஒன்று. முதல்ல பொதுமக்களுக்கு வந்து ஒரு இருக்கக்கூடிய முக்கியமான அச்சம் என்னென்னா, இது ஏதோ ஊசி போட்டு இந்த கோழி வளர்க்குறாங்களா, ஹார்மோன் எல்லாம் செலுத்தி வளர்க்கப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரூமர்ஸ் அந்த வாட்ஸ்அப் அந்த மாதிரி சமூக வலைதளங்களில் இருக்குது. இதற்கு வந்து எங்களுடைய தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய பதில் என்னென்னா, அந்த மாதிரி இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு இந்த கோழியை வளர்க்க முடியாது, வளர்ப்பதும் இல்லை, அது தேவையும் இல்லை என்பதுதான் வந்து பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இந்த கோழி வந்து சீக்கிரமாக வளர்ந்து புரதச்சத்து கிடைப்பதற்கான வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து ப்ரீடிங் சொல்லுவோம். அந்த ப்ரீடிங் டெக்னாலஜி, அந்த கிராஸ் ப்ரீடிங் டெக்னாலஜி மூலமாக தான் இது சாத்தியமே தவிர ஒரு ஊசி போட்டெல்லாம் வளர்த்து இந்த கோழியை ப செய்ய முடியாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த விதமான அடிப்படை அறிவியல் ஆதாரமோ அல்லது எந்த விதமான நம்பகத்தன்மையோ இல்லை. பொதுமக்கள் எந்தவித அச்சமுமின்றி அவர்களுடைய குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாருக்கும் தேவையான இந்த புரதத்தை அளிக்க வல்லது இந்த பிராய்லர் சிக்கன் மற்றும் முட்டை. அதை வந்து அவர்கள் பயன்படுத்தலாம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். புரதச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது பெருமளவில் இருக்குது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். நம்ம நாட்டில் வந்து பல தரவுகள் இருக்கின்றன. அந்த தரவுகளின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா புரதச்சத்துடைய அவேர்னஸ், அதாவது புரதச்சத்து பற்றிய ஒரு விழிப்புணர்வே வந்து மிகவும் கம்மியாக இருக்குது. நம்ம பெரும்பாலும் வந்து கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய வந்து மாவுச்சத்துள்ள உணவுகளை நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். புரதச்சத்து வந்து நம்ம குறைவாக எடுத்துக்கிறோம். இந்த புரதச்சத்து குறைபாட்டினால்தான் பல்வேறு இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது தொற்றா நோய்கள் அப்படின்னு. அந்த தொற்றா நோய்களுக்கு காரணமே வந்து இந்த உணவு தான். அதனால் புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வளர்ந்த நாடுகளெல்லாம் பார்த்தீர்கள் என்றால், உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். இப்போ தாய்வான், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து ஒரு ஆண்டுக்கு சராசரியாக நாற்பத்தி ஆறு கிலோ வந்து கோழி இறைச்சி மட்டும் அவர்கள் உட்கொள்கிறார்கள். நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலுலேருந்து ஐந்து கிலோவுக்கு உள்ளே தான் இருக்கிறது. ஆகவே இப்போது மக்களுக்கு வந்து மிக முக்கியமாக தேவை என்னவென்றால் புரதச்சத்து என்பதுதான் நம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். இந்த புரதச்சத்தையும் எவ்வாறு பொதுமக்களுக்கு மலிவு விலையில் கொடுக்க முடியும் என்றால் அது கோழி இறைச்சியால் மட்டுமே சாத்தியப்படும். ஏனென்றால் மீன் போன்ற உணவு வகைகளெல்லாம் சாதாரண வேலை செய்பவர்களுக்கும் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கும் செய்ய முடியாது, அன்றாடம் பயன்படுத்த முடியாது. ஆனால் கோழி இறைச்சி என்பது ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு ரூபாய்க்குள் ஒரு கிலோ ஒரு குடும்பத்திற்கே தேவையான அளவிற்கு அந்த புரதச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து சோர்ஸாக இருக்கிறதுனால பொதுமக்கள் அனைவரும் வந்து எந்தவித அச்சமுமின்றி பிராய்லர் சிக்கனை பயன்படுத்தலாம். இந்த புரதச்சத்து ஊட்டச்சத்தாக பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடியதில் பெரும்பங்காற்றி வருவது வந்து இந்த முட்டை மற்றும் பிராய்லர் கோழி இறைச்சி ஆகும். அதனால தான் நம்ம அரசாங்கங்களே வந்து மதிய உணவில் வந்து முட்டையை வந்து அறிமுகப்படுத்தி அன்றாடம் வந்து இன்னைக்கு ஒரு முட்டை வந்து மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வழங்கப்படுகிறது. நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்றால் இந்த விழிப்புணர்வு மூலமாக முடிந்தால் பள்ளிகளிலே வந்து கோழி இறைச்சி கூட வந்து வாரத்திற்கு ஒரு முறையேனும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டால் மிக்க மகிழ்ச்சி அடைவோம். எங்களுடைய துறையிலிருந்து அதற்கான எல்லா விதமான வசதிகளும் செய்ததற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பவுல்ட்ரி ஆண்டர்பிரினியர்ஷிப் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய வளர்ந்துருக்கோம். நம்ம இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு கால ஒரு காலக்கோட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஒவ்வொரு பண்ணைகள் என்று இருந்த காலங்களெல்லாம் மாறி இப்போ வந்து தமிழகம் முழுவதும் வந்து மிக பரவலாக வந்து பவுல்ட்ரி ஆண்டர்பிரினர்ஷிப் வந்திருக்கு. இதில் முக்கியமாக வந்து நம்முடைய ஒப்பந்த அடிப்படையில் வந்து கோழிகளை வளர்த்து தரக்கூடிய நம்முடைய விவசாய சகோதரர்கள் அவர்களெல்லாம் பெருமளவில் வந்து இந்த தொழிலை ஈடுபட்டு அவருடைய ஒரு தலைமுறையினரே அவர்கள் முன்னேற்றும் அளவிற்கு வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வளர்ப்பு என்கின்ற அளவில் விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் வந்து கோழி வளர்ப்பு என்பது ஒரு முக்கியமான அங்கமாக இருந்தாலும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய துறைகள் என்பது மிக அதிகம். அது நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து கூட எடுத்துக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரு துறையாக நம்முடைய கோழித்துறை இருக்கிறது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதுக்கு சம்மந்தமான அது ஆன்சிலரின்னு சொல்லுவோம், அதை சம்மந்தப்பட்ட அது குளிர்சாதன கிடங்காக இருக்கலாம், இல்லை அதில் உபயோகப்படுத்தக்கூடிய கருவிகளாக இருக்கலாம், அந்த ப்ராசஸிங் பிளான்ட் என்று பதப்படுத்தக்கூடிய அந்த தொழிற்சாலைகளாக இருக்கலாம். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு துறை என்பது மிக அதிக அளவில் நம்ம வளர்ந்திருக்கிறோம். இன்னும் இதில் வந்து மிக அதிக அளவு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எதையும் நம்ம ரீச் பண்ணிடல, இன்னும் இன்னும் அதிக அளவில் வந்து இது வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இளைஞர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு வந்து இந்த துறை வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். அவர்கள் எதிர்காலத்தில் வந்து இதை வந்து ஒரு சொந்த தொழிலாகவும் அதை தேர்ந்தெடுத்து இதில் செயல்படுவதற்கு அவர்களுக்கு அதிகமான அளவு வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது இப்போ புதிதாக கோழிப்பண்ணை தொழில் ஆரம்பிக்க வேண்டியவர்கள் எங்கே எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையங்கள் தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் சிறப்பாக இயங்கி வருகிறது. அதில் யாராவது விருப்பம் உள்ளவர்கள் அங்கு சென்றால் அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். அது அது மட்டும் இல்லாமல் சென்னையில் கோழி இன ஆராய்ச்சி நிலையம் என்று தனியாக ஒரு பிரத்யேகமாக கோழிகளுக்கென்று ஆராய்ச்சி நிலையம் உள்ளது. அங்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பிறகு ஹோசூர் நகரில் கோழி இன உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, அதாவது இந்தியாவிலேயே முதன் முதலாக நம்ம தமிழக அரசால் தான் இந்த கோழி உற்பத்திக்கான தனியாக ஒரு கல்லூரி தொடங்கப்பட்டுள்ளது. அங்கு சென்றாலும் தேவையான அனைத்து உங்களுக்கு ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் கிடைக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குங்க, நல்லா நல்லா ஸ்கோப் இருக்குது. ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் தான் வந்து இது இருக்குது. இது ஒரு அரசு கல்லூரி. Plus two mark plus two முடிச்சுட்டு சேர்றாங்க. வேலைவாய்ப்பும் உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம். மக்களுக்கு அவேர்னஸ் இருக்குங்க. இருக்கிறனால தான் அது கவர்மெண்ட் வந்து அது தேவை. அதாவது இந்த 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 கோழியின வளர்ச்சிக்கு அதற் அதற்கென்று மாணவர்கள் தேவை என்பதற்காக தான் இந்த கல்லூரி தொடங்கி கடந்த ஒரு பத்தாண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இல்லை, நீங்கள் வந்து இப்போ சிட்டிக்குள்ளே அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
சிட்டி
ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே த தகவல் தொழில்நுட்பம்.
சிட்டி வந்து கன்சம்ஷன், சிட்டின்றது கன்சம்ஷன் சென்டர். சிட்டிக்குள்ள வளர்க்க முடியாது. ஸோ கிராமங்களில் தான் வளர்க்கப்படணும். சிட்டி கன்சியூம் தான் பண்ணணும்.